عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي هدانا هذا وما كنا لولا أن نهتدي هدانا الله وحده، وصلى الله عليه وآله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் புனிதமான இந்த ரமதானினுடைய இரவிலே இரவு அமல்களை செய்துவிட்டு அடுத்த கட்ட ஒரு நல்லமலுக்காக வேண்டி நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதனால் வரைக்கும் செய்த இனி செய்ய போகிற எல்லா விதமான நல்ல அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அதனுடைய கூலியாக சொர்க்கத்தையும் அவனுடைய ரிதா மற்றும் லிகா ஆகிய இருபெரும் பொக்கிஷங்களை தந்து நம் அனைவர்களையும் சிறப்புப்படுத்துவானாக என்ற துவாவோடு கண்ணியமானவர்களே, இரண்டாவது பத்தினுடைய முடிவுடைய நாட்களிலே நாம் இருக்கிறோம். இந்த இரண்டாவது பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக ஹதரத் அவர்கள் பாவ மன்னிப்பு சம்பந்தமாக, இஸ்திக்ஃபார் சம்பந்தமாக, தௌபா சம்பந்தமாக பேசினார்கள், நாம் கேட்டோம். எனினும் கூட பாவ மன்னிப்பு என்ற ஒரு தலைப்பின் கீழ் ஏராளமான விஷயங்களை நாம் பேசலாம், கேட்கலாம். அவைகளை கேட்கும்போது நம்முடைய உள்ளம் அவைகளை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்குண்டான முயற்சியில் இறங்கும். மேலும் நம்முடைய ஈமான் வலுப்பெறும் என்ற ஒரு ஆலோசனைக்கு கீழ் நாம் புத்தம் புதிதாக கேட்ட விஷயங்களையும் கூட கேட்டு அதன்படி நாம் அமல் செய்வதற்குண்டான ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதனாகிய நாம் காலை முதல் இரவு வரைக்கும் ஏராளமான காரியங்களை செய்கிறோம். அந்த காரியங்களில் எது நல்ல காரியம், எது கெட்ட காரியம் என்று பகுத்தறியக்கூடிய அறிவினை நம்ம ரப்பல் ஆலமீன் நமக்கு தந்தாலும் கூட பாவமான காரியங்களிலே நாம் வீழ்வது இருக்கிறதே, அது இந்த துனியாவை பொறுத்த வரைக்கும் அது இயல்பான ஒரு விஷயம்தான். இந்த துனியா என்பது இருக்கிறதே கடலை போன்று, நீரை போன்று. ஒரு மனிதன் நீரில் இறங்கும் போது காலில் ஈரம் படாமல் அவன் நடக்க இயலாது, இறங்க இயலாது. அது போன்றுதான் இந்த துனியாவிலே வாழுகிற மனிதன் பாவம் என்ற ஒரு விஷயத்தை தாண்டி அவனால் வாழ்வதென்பது முடியாத விஷயமாக இருக்கிறது.
அன்பியாக்கள் வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான், அல்லாஹ் அவனுடைய ஈமானை பலப்படுத்தினான். ஆனால் நம்முடைய உள்ளம் பலவீனமான உள்ளமாக இருக்கிறது. அந்த பலவீனமான உள்ளத்தை நாம் பலப்படுத்துவதுதான் தௌபாவாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், குல்லும்பனி ஆதம் ஹத்தாவும், ஆதமுடைய பிச்சிலங்கள் எல்லாருமே பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். வஹைரு ஆதம அத்தவ்வாபூன். பாவம் செஞ்சிட்டோம், அப்ப நம்ம கெட்டவங்களா? அப்ப நம்ம வந்து இறைவனிடத்திலே கைதிகளா, தண்டனை குறித்தானவர்களா? அப்ப நம்ம நல்லவங்க இல்லையா அப்படின்னு கேட்டா அப்படி அல்ல. வஹைரு ஆதம அத்தவ்வாபூன், தௌபா செய்து தன்னுடைய தவறை உணர்ந்து மீண்டு வரக்கூடிய அடியான் அவர் சிறந்தவர் என்பதாக ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நாம் ஹதீதுகளிலே பார்க்கிறோம். அப்ப பாவம் செய்கிறது இயல்பு. இந்த துனியால நம்ம பாவங்கள் நிகழ்வது செய்வது இயல்பு. ஆனால் அந்த பாவத்தை நாம் என்ன செய்யக்கூடாது? தொடர்பு படுத்தக்கூடாது, தொடரக்கூடாது. அந்த பாவத்தை ஒரு நாள் உணர்ந்து அதற்குண்டான தௌபாவை செய்தோம் என்று சொன்னால் நாம் அல்லாஹுவிற்கு பிடித்தமானவர்களாக ஆகிறோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நேசிக்கிறான், அல்லாஹ் ஒரு மனிதர்களை நேசிக்கிறான். அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், இன்னல்லாஹ யுஹிப் இன்ன இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன். அல்லாஹ் தௌபா செய்பவர்களை பிரியப்படுகிறான். அல்லாஹ்வினுடைய பிரியம் தௌபா செய்பவர்களுக்கு கிடைக்க பெறுகிறது. அப்ப பாவம் செஞ்சிட்டேன், இந்த பாவத்தை நான் எப்படி களைவது என்று கேட்டால் நாம் இறைவனிடத்திலே நாம் சரணடைய வேண்டும். இறைவன்ட்ட நம்மளை முழுமையா நம்ம கொடுத்துடணும். எப்படி நம்ம கொடுக்கணும்? இபாதத்தின் மூலமாக. மனதளவிலே நாம் இபாதத்துகளை நம்முடைய ரப்பினிடத்திலே தருவது மூலமாக நம்முடைய எல்லா விதமான அன்பு, பண்பு, பாசம், நேசம் இவைகள் எல்லாவற்றையும் நம் ரப்புக்கு முன்பதாக சமர்ப்பணம் செய்த வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய ஈமான், நம்முடைய பாவம் அனைத்துமே பஸ்பமாக ஆக்கப்படும். கண்ணியமானவர்களை, நாம் புனிதமான ஒரு இரவில இருக்கிறோம். இந்த ரமலானுடைய இரவுகள் அனைத்துமே ஆக சிறந்த இரவுகள். ஒவ்வொரு இரவுமே ஒரு ஒவ்வொரு மனிதருக்கும் அது கிடைக்கப்பட்டிருப்பது இருக்கிறதே, அது ஆக சிறந்தது என்று நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாவம் செஞ்சிட்டேன், நிறைய பாவம் செஞ்சிட்டேன், என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுமா? என்னுடைய வாழ்க்கையிலே நான் நல்ல காரியம்னு செஞ்சதை விட பாவத்தை தான் அதிகமாக செஞ்சிட்டேன், சம்பாதிச்சிட்டேன், எங்க என்ன ரப்பு மன்னிக்க போறான், எங்க நான் நல்லவனாக ஆகக்கூடிய பாக்கியம் எங்க எனக்கு கிடைக்க போகுது அப்படின்ட்டு வெக்ஸாயி பேசக்கூடியவங்க, மனதை தளர விட்டு பேசக்கூடிய பேசக்கூடியவர்களை நாம் பார்க்க பார்க்கத்தானே செய்கிறோம். அப்ப அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் ஒரு விஷயத்தை, ஒரு நியூஸ செய்தி அல்லாஹ் சொல்றான். லா தக்கனத்தோ மின் ரஹ்மத்தில்லா, லா தக்கனத்தோ மின் ரஹ்மத்தில்லா. நீங்கள் அல்லாஹ்வினுடைய அந்த ஆதரவு நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், நிராகரிக்கிற வேண்டாம், நிராசை அடைந்து விட வேண்டாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே அழைக்கிற கோணத்தை நம்ம முதல்ல கவனிக்கணும். யா ஐபாதி, அல்லாஹ் அழைக்கிறப்ப நம்மளை அடியானாக ஏற்றுக்கொண்டு அழைக்கிறான். ஏன்னு சொன்னா, பாவம் என்பது இருக்கிறதே மனிதனால் செய்யக்கூடிய விஷயமாக இருக்கிறது. நீ பாவம் செஞ்சிட்டேன்னு நினைச்சு நீ வருந்துற பத்தியா, நீ வருத்தம் அடைகிற போது நீ என் இபாதி, என்னுடைய அடியானாக நீ ஆக்கப்படுகிறாய். நீ பாவம் செஞ்சுட்டு உன்னுடைய மனசு வருந்தலை, அதை நினைச்சு உறுத்தலை அப்படின்னு சொன்னா நீ என்னுடைய அடியான் அல்ல, என்னுடைய அடியான் அல்ல. நீ அந்த பாவத்தை நினைத்து வருந்தி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, என்னை ரொம்ப மன்னிப்பானா அப்படிங்கிற ஒரு மனம் எனக்கு வரும்போது அன இபாதி, நான் அல்லாஹுனுடைய அடியானாக மாறுகிறேன். அப்போது அல்லாஹ் என்னை அழைக்கிறான், யா இபாதி லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா அஸ்ரஃபு அலா அன்ஃபுசிக்கும். உன்னுடைய நஃப்ஸுக்கு நீ என்ன செஞ்சிட்ட, தீங்கு இழைச்சிட்டியா, கெடுதல் இழைச்சிக்கிட்டியா, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டு நீ நிராசை அடைய வேண்டாம், அல்லாஹ் உன்னை கண்டிப்பா மன்னிப்பான். அப்ப நீ என்ன செய்யணும்? யா அல்லாஹ், யா அல்லாஹ், என்னுடைய தௌபாவை அங்கீகரித்துக்கொள், நான் நிதர்சனமாக நான் உண்மையாகவே பாவம் செய்துவிட்டேன், என்னுடைய பாவத்தை ரப்பே நீ ஏற்றுக்கொள் என்று நம் நம்மளுடைய ரப்பின் இடத்திலே நாம் சரணடைய வேண்டும். இப்ப கண்ணியமானவர்களே, இன்னும் ஒரு சில விஷயங்களோடு நான் நிறைவுக்கு வருவேன். நம்முடைய பாவங்கள் அழிக்கப்பட வேண்டும், மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் இந்த ரமதானில் ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறான். ரமதான்னாலே ஒரு வாய்ப்பு தான். அந்த ரமதான்ல ஒரு வாய்ப்பு. அல் குர்ஆனினுடைய ஐம்பத்தி ஓராவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். வபில் அஸ்ஹாரி வஹும் இஸ்தக்ஃபிரூன்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரவினுடைய கடைசி நேரத்தில், அதாவது நம்ம சஹர் நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவங்களை மன்னிக்கிறான். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் என்ன செய்கிறாங்க, ஹதீஸில் வரக்கூடியது நீண்ட நெடிய ஹதீஸு, நான் சுருக்கமாக நான் வந்துடுறேன். ஒவ்வொரு தினமும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியானுடைய பாவத்தை மன்னிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறான். அடியான் தௌபா செய்கிறானா, அடியான் என்னின் பக்கம் மீண்டு வருகிறானா என்று பார்க்கிறான். அதிலும் குறிப்பாக இந்த ரமதானினுடைய நேரத்தில், சஹருடைய நேரத்தில், எல்லா நேரங்களிலும் சஹர் என்பது இருக்கிறது. அந்த சஹருடைய நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஸ்தக்ஃபிரீன்கள், இஸ்திக்ஃபார் செய்பவர்களை அல்லாஹ் என்ன செய்கிறான், தேடி அவர்களை மன்னிக்கிறான் என்று ஹதீஸுகளிலே நாம் பார்க்கிறோம். குர்ஆனினுடைய வசனமும் நம்மை பார்த்து பேசுகிறது. இப்ப கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்ம பாவம் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் வருந்த வேண்டாம். அல்லாஹ்ட்ட நம்முடைய ஆத்மாக்களை அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய மனதை நாம் அவனிடத்திலே அர்ப்பணிக்க வேண்டும். சஹாபாக்கள் அப்படித்தான் அர்ப்பணித்தார்கள். அல்லாஹ்விடத்திலும் அல்லாஹ்வுடைய தூதுவரிடத்திலும் தன்னையே அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே அவர்களெல்லாம் அஸ்ஹாபிக்க நுஜூம் என்பதான புகழ்ச்சியிலெல்லாம் பேசப்பட்டார்கள், பெருமை பேசப்பட்டார்கள். அந்த அளவிற்கு அல்லாஹ் ரசூலும் அவர்களை மாற்றி தந்தார்கள். எனவே கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, பல அன்பியாக்கள் தௌபாக்கள் செய்திருக்கிறார்கள், பல அவுலியாக்கள் தௌபாக்கள் செய்திருக்கிறார்கள், பல தபு தாபிஈன்கள் தாபிஈன்கள் சஹாபாக்கள் போன்ற எண்ணற்ற பேர் தௌபாக்களை வைத்துத்தான் இறைவனிடத்திலே முன்வந்திருக்கிறார்கள். இந்த தலைப்பை நாம் எடுத்து பேசினோம் என்று சொன்னால் நீண்ட நெடிய விஷயங்களை நாம் இந்த சமூகத்திற்கு தந்துவிடலாம். என்றாலும் கூட இந்த நேரம் என்பது ஒரு இறுக்கமான நேரமாக இருப்பதால் நான் முடிவுக்கு வருகிறேன். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலே நாம் அனுதினமும் தௌபா செய்ய வேண்டும். நாம் நம்முடைய ரப்பினிடத்திலே நம்முடைய உள்ளத்தை அர்ப்பணம் செய்ய வேண்டும். ரப்பே, நான் செய்தது தவறு, என் தவறை நான் திருத்திக் கொள்வதற்காக, மன்னிப்பு பெறுவதற்காக நான் உன்னிடத்திலே நாடி இருக்கிறேன். இறைவா, என்னுடைய தவறை நீ மன்னித்திடுவாயாக என்று நாம் முழு மனதோடு, அரை மனதோடு அல்ல, முழு மனதோடு நாம் இறைவனிடத்திலே வரவோம் என்று சொன்னால் அல்லாஹ் கண்டிப்பாக மன்னித்து விடுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தவறி செய்துவிட்ட அடியான் அவன் வருந்தும் போது, அவன் திருந்து நினைக்கும் போது அல்லாஹ் அவனை அடியானாக ஏற்றுக்கொண்டு அவனுக்கு தௌபாவினுடைய வாசலை திறந்து வைக்கிறான். கண்ணியமானவர்களே, இந்த ரமதான் நமக்கு ஆக சிறந்த மாதமாக இருக்கிறது. எனவே இந்த ரமதானிலே எந்த அளவிற்கு நம்மால் இபாதத்துகள் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு இபாதத்துகளை செய்து நம்முடைய பாவத்தை மன்னிக்கப்படுவதற்கான வாழ்க்கையை நாம் வாய்ப்பை நாம் ஏற்படுத்த வேண்டும். இரண்டாவது, தௌபாவை நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே ரப்புல் ஆலமீன் நாம் செய்த அனைத்து முன்பின் செய்த பாவங்களை அனைத்தையும் மன்னித்தருள்பாலிப்பானாக. நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய உஸ்தாதுமார்கள், ஊரெங்கும் உலகெங்கும் வாழுகிற அனைத்து முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் என அத்துணை பேருடைய பாவங்களையும் மன்னிப்பானாக. நம்மை விட்டும் கடந்து சென்ற முன்னோர்களுடைய பாவங்களை மன்னிப்பானாக. யா அல்லாஹ் ரப்பு, யா அல்லாஹ், நான் செய்த அனைத்து விதமான தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்து எங்களை பிறந்த பாலகரை போன்று பரிசுத்தப்படுத்தி எங்களை அழகான முறையிலே ஆக்குவாயாக. என்றென்றும் வாழ்வை நாங்கள் ஈமான் யகீனுடன் தௌபா தவக்குல் தக்வாவுடன் வாழக்கூடிய தௌஃபீக்கை இறைவா எங்கள் அனைவருக்கும் தருவானா தருவாயாக என்று நாங்கள் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். துஆவும் செய்வோம். யா அல்லாஹ், நாங்கள் கேட்ட எல்லா துஆக்களையும் அங்கீகரிப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.